தமிழ் நாவல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நாவலின் பெயர் pesum ullam pesadha kangal. ஆசிரியர் ஆர் சுமதி. மூன்றாம் அத்தியாயம். விஜயாவும் மிதுல்லாவும் மனதின் வேதனைக்குரிய வாக்குவாதங்களை பேசி முடித்து வரவேண்டிய இடத்திற்கு வந்து சேர்ந்தபோது அங்கு அனைவரும் வந்துவிட்டிருந்தனர். இவர்கள்தான் தாமதமாக வந்திருந்தார்கள். சற்று முன் அவர்களின் இதயத்தில் ஆணி அறைந்தவர்கள் கூட அங்கு அவர்களுக்கு முன்னே வந்து அமர்ந்திருந்தனர். ஒரு பக்கம் ஆண் பேராசிரியர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். எல்லாம் ஏற்கனவே வந்துவிட்டதால் அனைவரின் பார்வையும் உள்ளே நுழைந்த இந்த இருவரின் மேலும் படிந்தது. அவளை குதர்க்கமாய் பேசிய கூட்டம் சட்டென தலைகளை சாய்த்து கொண்டு கிசுகிசுத்ததை மிதிலா கவனிக்காமல் இல்லை. எரியும் இதயத்தை மாற்ற சட்டென வேறு பக்கம் திரும்பியவள் ஒரு கணம் இதயத்தில் சரக்கென எதுவோ உரச அப்படியே நின்றாள். அங்கிருந்த மேடையில் கல்லூரியின் முதல்வரின் அருகே ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்தான் அவன். அவனுடைய பார்வை உள்ளே நுழைந்த அவளின் மீது படிந்திருந்தது. உள்ளே வந்த மிதிலா எதேச்சையாய் திரும்ப அவளின் பார்வை அவன் பார்வையோடு கலந்தது. மாநிறத்தில் முகம், கருமையான கேசம், பெரிய புருவங்கள், பெண்மைத்தனமான பெரிய விழிகள், அதிலிருந்து புறப்படும் காந்த பார்வை, அடர்த்தியான மீசை, புன்னகை புரியும் இதழ்கள், சந்தன நிற சட்டை நிமிர்ந்த நெஞ்சை மறைத்திருந்தாலும் அதன் கம்பீரத்தை காட்டியது. புஷ்டியான புஜங்கள், வலிமையான கரங்களை மார்புக்கு கீழே கட்டியிருந்தான். அரக்கு நிற பேண்ட். விஜயா சொன்னதை போல அவனை பார்க்க ஒரு மல்யுத்த வீரனைப் போல்தான் இருந்தான். அவனுடைய பார்வையை சந்தித்ததும் சட்டென அவளுக்கு தன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் மறந்து போய் அவன் மட்டுமே இருக்கிறான் என்ற எண்ணம் தோன்ற, அந்த எண்ணம் அவளின் பார்வையை அவன் மீதிருந்து எடுக்க விடாமல் செய்தது. சட்டென தன் கையை யாரோ கிள்ள திடுக்கிட்டு மிதிலா சுயநினைவுக்கு வந்தாள். மிதிலா, வா, அங்கு போய் உட்காரலாம். காலியாயிருந்த இருக்கையில் வந்து அமர்ந்த போதுதான் அவள் உணர்ந்தாள் அவனுக்கு நேரே முதல் வரிசையில் அமர்ந்திருப்பதை. இப்பொழுது அவன் தலையை ஏனோ குனிந்து கொண்டான். முதல்வர் பேசத் தொடங்கினார். அவருடைய அழகான ஆங்கில உரையில் மதியழகனை அறிமுகப்படுத்தினார். அவனை பற்றியும் அவனுடைய திறமையை பற்றியும் அவர் பேசியது அவனை அவருக்கு ஏற்கனவே தெரியும் என்பதை காட்டியது. அவன் தலை குனிந்து அமர்ந்திருந்த நேரத்தை மிதிலாவின் விழிகள் பயன்படுத்தி கொண்டது. அவனை தலை முதல் கால் வரை அளவெடுத்தது. அவன் நிமிர்ந்தபோது சட்டென தன் பார்வையை முதல்வரின் மீது பதித்து அவரின் உரையாடலை கவனமாய் கேட்பதை போல பாவனை செய்தாள். அவருடைய உரையிலிருந்து அவன் பொறையார் கல்லூரியில் படித்தவன் என்றும் அவனுடைய சொந்த ஊரும் அதுவே என்பதும் தெரிந்தது. கணிதத்துறையில் பணியாற்ற இங்கு வந்திருக்கின்றான் என்பதும் புரிந்தது.
அவனை பற்றிய விஷயங்களை ஆர்வமாகவும் பெருமையாகவும் முதல்வர் சொல்லிக்கொண்டே வர அவன் தன்னடக்கமாய் தலையை குனிவதும் சற்று நிமிர்வதும் தாடையை சங்கட்டமாய் சொறிவதுமாக இருந்தான். கல்லூரி நாட்களில் அவன் மிக சிறந்த விளையாட்டு வீரன் என்றும் நிறைய பரிசுகளையும் பெருமைகளையும் கல்லூரிக்கு பெற்று தந்திருக்கின்றான் என்றும் அவர் புகழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய உரையில் எல்லோரும் ஒன்றிப்போயிருக்க மிதில்லா மட்டும் இனம் புரியாத ஒருவித அவஸ்தையில் நெளிந்து கொண்டிருந்தாள். அவளின் இதயத்தில் இதமான இரத்தம் சூடேறுவதைப் போல இருந்தது. விஜயா மட்டும் காதுக்கருகில் கிசு கிசுத்தாள். என்னடி ஒரு மாதிரியா உட்கார்ந்திருக்க என்றாள். ஒன்றுமில்லையே என்று கூறினாள். ஆனால் புதிதாக எதுவோ ஒன்று தன் மனதிற்குள் புகுந்ததை போல இருந்தது. எல்லாம் முடிந்து எல்லோரும் கலைந்து சென்றபோது விஜயாவும் அவளிடமிருந்து விடை பெற்று கொண்டாள். மிதில்லா மட்டும் தனியாய் நடந்து கல்லூரி வாசலை நோக்கி வந்தாள். மதியழகன், என்ன அழகான பெயர், என்ன ஒரு அழகான தோற்றம். கடைசியாக அவன் பேசியது ஞாபகம் வந்தது. தன்னடக்கமான பேச்சு. மறுபடி மறுபடி மனதில் எண்ணங்கள் அவனை சுற்றியே சுழன்று கொண்டிருந்தது. வாசலுக்கு வந்தவள் தன் அருகே சத்தமாக கேட்ட காரன் ஓசையில் திடுக்கிட்டாள். பக்கவாட்டில் பார்க்க சிவப்பு நிற மாருதியிலிருந்து தலையை நீட்டி சிவா சிரித்தான். ஹாய் மிதில்லா. திடீரென உள்ளம் ஊற்றாய் மாறி சந்தோஷம் பீறிட, சிவா நீயா என்றாள். வீட்டுக்கு தான் போறேன் வா என்றான். குதூகலமாய் ஏறி முன் சீட்டில் அவன் அருகே அமர்ந்தாள் மிதில்லா. நாவலின் பெயர் pesum ullam pesadha kangal. இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேளுங்க. நான்காம் அத்தியாயத்தை அடுத்த காணொலியில் காண்போம்.